எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. எனக்கு பர்சனலாக இன்ஸ்டால ஒரு அண்ணா வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க தச்சன்குறிச்சி அப்படின்ற இடத்துல ரோட்டோரத்துலேயே ஒரு கோயில் பாதி சிதைவுற்ற நிலையில கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்த தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு புதுக்கோட்டையா இருக்க இந்த மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பழைய காலத்துல பெரும்பாலும் இது பாண்டியர்களோட ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு இடமா தாங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் சோழர்கள், பல்லவர்கள், மதுரை நாயக்கர்கள், விஜயநகர பேரரசுன்னு சொல்லிட்டு இது ஒவ்வொருத்தர் கைவசமா மாறி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்தப்போ இப்போ நம்ம போக்க போற இந்த கோயிலை வந்து பாண்டியர்கள் எடுத்து கட்டியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்சி பண்ணது என்னவோ பாண்டியர்கள் தான். ஸோ இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு இல்லைன்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷமாவது பழமையான ஒரு கோயிலாக இருந்திருக்கும். இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்ஸ் கிட்ட நம்ம வந்தோம் அப்படின்னாக்கா இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாங்க. ஆஹ் எப்போவுமே பொதுவாக வந்து கோயில்கள் அப்படின்னு சொல்லி கட்டினாங்கன்னா செம்பூரான் கற்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் செங்கற்கள் வச்சு கட்டிருப்பாங்க, இல்லைன்னா கருங்கற்களை வச்சு கட்டியிருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம பாக்குற இந்த கோயில் முழுக்க முழுக்க செம்பாரங்கற்களை வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. இந்த அந்த மெயினா இருக்க அந்த கருவறை அந்த இடங்கள் மட்டும் கிடையாதுங்க, சன்னதிகள் கூட பாத்தீங்கன்னாக்கா செம்பூரான் கற்களை வச்சுதான் கட்டியிருக்காங்க. இந்த பாருங்க, இப்ப கூட இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏதோ ஒரு சன்னதி வச்சிருந்திருக்காங்க. ஆனா இது பாதி வந்து உடஞ்சிருச்சு. இங்க என்ன சாமி இருந்துச்சுன்னு தெரியல. தென் அதுக்கடுத்து நம்ம அப்படியே போகணும்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து உள்ள வந்து பெருசா சாமி சிலைகள் இல்லை. ஆனா வெளியில ஒரு மூணு நாலு சிலைகள் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா வெளியில அப்படியே கிடக்கு. அதுல ஒரு சிலையெல்லாம் பாத்தீங்கன்னா முக்காவாசி உள்ள அப்படியே புதஞ்ச நிலையில தான் இருக்கு. ஸோ இங்க வந்து இங்க வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது இந்த பலிபீடம் வைக்கிறதுக்கான இடமா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே பாருங்களேன், பழைய தட்டை செங்கற்களை வச்சுதாங்க உங்களுக்கு இந்த பலிபீடம் ஏற்படுத்தியிருக்காங்க. நான் கூட எட்டியிருந்து பார்த்தப்ப என்ன நினச்சேன்னா, இது மேபி வந்து இப்போ ரெடி பண்ணியிருந்திருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிடையாது, இதுவுமே பழைய காலத்துல ஏற்படுத்தினது தான். அதுக்கடுத்து இங்கே பாருங்க, இந்த பலிபீடம் இங்கே வச்சிருந்திருக்காங்க. ஸோ இது கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு, அங்கேருந்து எடுத்து இங்கே வச்சிருக்காங்க. எப்போவுமே நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் நந்தி சிலைகள் தானே நம்ம பார்ப்போம். இங்கே இரு இருந்தது என்னவோ சிவன் கோயில் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல நான் விசாரிச்சப்போ சொன்னாங்க. ஸோ எப்பவுமே ஒரு நந்தி சிலை சிவன் கோயில்ல இருக்கும். ஆனா இந்த கோயில்ல பாருங்களேன், உங்களுக்கு வித்தியாசமா யானையை வந்துட்டு கருங்கல்ல உருவாக்கியிருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த சிலை. இது வந்து என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்கன்னு தெரியல. ஆனா இங்க நான் சுத்தி பார்த்த வரைக்கும் நந்தி சிலைகள் நான் பார்க்கல, இந்த ஒரு யானை சிலையை மட்டும்தான் பார்த்தேன். ஸோ இதுக்கடுத்து அப்படியே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு சன்னதி வச்சிருக்காங்க. இந்த சன்னதி எல்லாமே இதோட இந்த கோயிலோட தொடர்ச்சியா தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சன்னதி மட்டும் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சிலைகள் எல்லாமே உள்ள அப்படியே புதையுண்ட நிலையில இருக்கு. மேபி அங்கேயும் சன்னதிகள் இருந்து அது எல்லாமே அழிஞ்சு போயிருந்திருக்கலாம். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த வரப்பு வரைக்கும் இந்த கோயிலோட அந்த சுற்றளவு இருந்திருக்கும். மேபி இப்போ வந்து எல்லாமே அழிஞ்சு போயிருந்திருக்கலாம். இந்த சன்னதியில உங்களுக்கு உள்ள வந்து இருக்க சாமி சிலைகள் வந்து என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. முருகர் சிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. ஏன்னா இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு பெண் தெய்வங்கள் இருக்காங்க, நடுவுல ஒரு சாமி இருக்காரா? ஸோ அதனால மேபி இது முருகர் சிலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தென் அதுக்கடுத்து இங்க காட்டுங்களேன். இங்க பாருங்க, உள்ள ஒரு சாமி சிலை அப்படியே புதஞ்சிருக்குங்க. இது சாமி சிலையா அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அங்க பாருங்களேன், மேல ஒரு கொண்ட மாதிரியான அமைப்பு இருக்குல்ல, கொண்ட மாதிரியான அமைப்பு வந்து கீழே அப்படியே காது இந்த மாதிரி வந்திருக்கு. ஒருவேளை இது அரசர்கள் இந்த கோயிலை ஏற்படுத்தின அரசரோட சிலையா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உள்ள புதஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து போய் அதை எதுவும் பார்க்கல, எதுவுமே பண்ணல. ஸோ அதுக்கடுத்து இங்க வாங்க, அந்த சுவாமி சிலையை காட்டுவோம். இதோ இங்க பாருங்களேன், இதுவுமே இங்க இருக்க சிலைகளோட பெயர்கள் நமக்கு வந்து சரிவர தெரியலங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஆனா முகம் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஆனா இதோட பாதி உருவங்கள் மட்டும்தான் வெளியில தெரியுது. இதோ இங்க வந்துட்டு ஏதோ சூளம் மாதிரி ஏதோ ஒன்று சின்னதா வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஆனா இது எந்த சுவாமின்னு தெரியல. ஸோ இதுக்கடுத்து அப்படியே அந்த சைடு போனா இந்த சாமி உட்கார்ந்துருக்க விதமே பாருங்களேன், வித்தியாசமா இருக்குங்க. எப்பவுமே உங்களுக்கு வந்து சாமிகள் கீழே காலை வச்சு தானே உட்காந்துருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த சுவாமி சிலை கால் இங்க வந்து ஒரு காலை தூக்கி இந்த இடத்துல வச்ச மாதிரி ஒரு சுவாமி சிற்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுவுமே என்ன சுவாமின்னு தெரியல. ஸோ then இதுக்கடுத்து இங்க ஒரு சாமி சிலை இருக்கு. இந்த சாமி சிலை இதுவுமே என்னன்னு தெரியலங்க. எல்லா சாமி சிலைகளுமே பாருங்களேன் ரொம்பவே வித்தியாசமா தாங்க இருக்கு. அந்த சாமி சிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரியே ஒரு காலை வந்து கீழே வச்சும் ஒரு காலை இப்படி மேலே பீடத்துக்கு மேலே தூக்கி வச்ச மாதிரி உருவாக்கியிருக்காங்கங்க. இது இந்த சுவாமி சிலைகள் பத்தி எனக்கு சரிவர தெரியல. மேபி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுனாக்கா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ then அதுக்கு அடுத்து உள்ள கோயிலுக்கு தான் போகணும். ஸோ யாரும் நான் காலைல செருப்பு போட்டு போறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா உள்ள எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கு, இருட்டா இருக்கு. உள்ள பாம்பு எதுவும் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, பூச்சி பட்டெலாம் இருந்ததுன்னா. ஸோ அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இங்கே இருந்த அந்த என்ட்ரன்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னா இடிஞ்சு அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க. இந்த பாருங்க, எல்லாமே இடிஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. பார்த்து வாங்க. இது வந்து ரொம்ப பெரிய அளவுல இருக்க ஒரு கோயில் கிடையாதுங்க. ஆனாலும் இதோட கட்டமைப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா இருக்கு. இங்க பாருங்க, இந்த இந்த விநாயகர் சிலையை பாருங்களேன், இதோட அந்த முக அமைப்பு பாருங்களேன், எவ்வளோ அற்புதமா ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கங்க. ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே பாத்தீங்கன்னாக்கா ஸோ இங்க ஒரு மீன் சின்னம் இருக்குங்க. இந்த பாருங்க, மேல இங்க ரெண்டு மீன் ரெண்டு மீன்கள் வந்துட்டு இங்க இருக்க மாதிரி இருக்கும். இங்கேயும் இருக்கு, தோ இங்கேயும் ரெண்டு பெரிய மீன்கள் இருக்கும். ஸோ இது இல்லாம இந்த பாருங்க, இங்கேயும் அழிஞ்சு போயிருக்கு மீன்கள். இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருந்து அது அழிஞ்சு போய் இருந்திருக்கு. ஸோ இந்த இந்த மேல இருக்க அந்த அந்த கற்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நிறைய மீன் சின்னங்கள் பொறிச்சிருக்காங்க. ஸோ இதை வச்சுதான் நான் இது கண்டிப்பா இந்த பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயிலா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே உள்ள போனாக்க ரொம்ப இருட்டா இருக்கு. வாங்க இருந்தாலும் போய் பார்ப்போம். இங்க பாருங்களேன், டிசைன் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? பாருங்க, எவ்வளோ நுணுக்கமா அவ்வளோ அழகா வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. வாங்க அப்படியே உள்ள போவோம். பாம்பு எதுவும் இருக்கான்ன்றது தெரியல. ஸோ கொஞ்சம் பார்த்தே வாங்க, சரியா? இங்க பாருங்களேன், நான் சொன்னேன்ல முழுக்க முழுக்க எல்லாமே இந்த சுவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செம்புரான் கற்கள் தாங்க. மேலே மட்டும்தான் பார்த்தா, ஏய் இங்கே பாருப்பா, இங்கே பாரு, ஒரு யானை சிற்பம் இங்கே பண்ணியிருக்காங்க பாரு. அழகா இருக்குல்ல? அழகா இருக்குப்பா. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்களேன், இந்த கல்லை பாருங்க, ஒரு நிமிஷம், இந்த இந்த கல்லை பாருங்க. இந்த கல் இந்த இன்டர் கனெக்ட் பண்றதுக்காக இருக்கும் பார்த்தீங்களா? இங்க பாருங்க தெரியும், இந்த மாதிரி இன்டர் கனெக்ட் பண்ற மாதிரி இந்த கல்லை உருவாக்கியிருக்காங்கப்பா. இந்த கல்லும் சரி, இந்த பக்கத்துல இருக்கும் கல்லும் சரி. ஸோ மேபி இது இன்டர் கனெக்ட் பண்ணி தான் இந்த கோயில் எல்லாமே உருவாக்கி. சி பள்ளியா, பயந்துட்டேன். இந்த பேர் எவ்வளோ பெரிய பள்ளி. சரி ஓகே வா, என்ன இருக்குன்றது தெரியாதனால தான் இவ்வளோ பயமா இருக்கு. ஸோ then வாங்க உள்ள கருவறையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உள்ள கருவறையில இல்லை, உள்ள கருவறையில ஒன்றும் பெருசா இல்லைங்க. ஒரே ஒரு கல்லும் ஒரு மரமும் கிடக்கு. அப்புறம் சாமிக்கான துணிகள் கிடக்கு. இங்க பாருங்க கோபுரத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய கோபுரமா இருக்கு. ஆனா ஃபுல்லா இடிஞ்சிருச்சு. இந்த கோபுரத்தை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா செங்கற்கள் வச்சு ஏற்படுத்தியிருக்காங்கங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் வந்து அப்படியே உள்ள இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கோபுரத்தை பார்த்தீங்களா, இவ்வளோ சின்னோண்டா இருக்கு இந்த கோபுரம். ஸோ கண்டிப்பா இவ்வளோ சின்னதா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரி வாங்க அப்படியே வெளில போய் சுத்தி பார்ப்போம், வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி. கோயிலாவே இருந்தாலும் ஒரு மாதிரி இருட்டுனதுக்கு அப்புறம் போகும்போது கொஞ்சம் அப்படியே திக்கு திக்குன்னு தாங்க இருக்கவே செய்யுது. இங்க பாருப்பா, வேற மாதிரி இருக்குல்ல, சூப்பரா செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க டிசைன்ஸ்லாம் பாருங்களாங்க. மேல அந்த செம்பூரான் கற்களுக்கு மேல அந்த செங்கற்களை வச்சு ஏற்படுத்தியிருக்க அந்த டிசைன்லாம் பாருங்கங்க, வேற மாதிரியான ஒரு கட்டமைப்பு. ஆனா அப்படியே விட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இது இப்ப அப்படியே ஒண்ணும் இல்லாத நிலையில இருக்கு.
பாருங்க, செம்மையா இருக்குல்ல. அங்கேருந்து பார்க்கும்போது என்னவோ இந்த கோயில் ரொம்ப குட்டியோண்டா இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனா இப்படி சுத்தி வரும்போது தான் வேற மாதிரியான ஒரு கட்டமைப்பு. இங்கெல்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஆஹ் இந்த அதாவது இந்த கோயிலோட இந்த வெளிப்புற அமைப்பு வந்து இது வரைக்கும் இருந்திருக்குங்க. இதை செம்புரான் கற்களை வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள செங்கற்களை வச்சு அந்த முட்டை கடுக்காயெல்லாம் வச்சா அந்த பேஸ்ட்டை வச்சு கோயிலை எழுப்பியிருக்காங்க. ஏய் அங்க பாருப்பா, எவ்வளோ பெரிய பாம்பு சட்டைன்னு. இங்க பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இது ஃபுல்லாவே வெறும் பாம்பு சட்டை தான். எவ்வளோ பெருசு இருக்கு பாரு. ஆத்தாடி, அப்போ இங்க எவ்வளோ பெரிய பாம்பு இருந்திருக்கும். நல்ல வேலைக்கு நம்ம போன நேரத்துல அங்க பாம்பு இல்லை. சரிவா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீக்கிரமா எடுத்துட்டு போயிடுவோம். ஏய் இங்க பாருப்பா, கோமுகம் இருக்கு. இங்க பாருங்கங்க, நான் சொன்னேன்ல இந்த கோயில் வந்துட்டு லைட்டா அமுங்குன மாதிரியே இருக்கு. ஏன்னா கோபுரம் வந்து ரொம்ப குட்டியா இருக்க மாதிரி இருக்கு. அதாவது இந்த விமானம் வந்து குட்டியா இருக்க மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன்ல. அது பாருங்களேன், இவ்வளோ தூரத்துக்கு இந்த கோமுகம் கீழே இறங்கியிருக்குங்க. ஸோ கண்டிப்பா ஏதாவது காலப்போக்கில் ஏற்பட்ட மாற்றங்கள்னால அப்படியே இந்த கோயில் கீழே இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த கல்லெல்லாம் கீழே, இங்க பாருங்க, இது வரைக்கும் கல்லெல்லாம் கீழே இறங்கியிருக்கு. இந்த கல்லெல்லாம் கண்டிப்பா மேலே தான் இருந்திருக்கும். நான் அப்படியே கீழே இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்களேன். இங்க பாருங்க, கோயிலே ஒரு மாதிரி இப்படி கீழே சரிவலா இருக்க மாதிரி தானே இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுது தானே என்னவோ. சரி ஓகே. அப்புறம் இந்த கோயில்ல இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லவா, என்னன்னா இந்த கோயில் எந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா அந்த காலத்துல இருந்திருக்கும்னா, இப்போ வரைக்குமே இந்த கோயில்லேருந்து பக்கத்துல இருக்க அந்த தச்சன்குறிச்சி குகை முருகன் கோயிலுக்கு பால் காவடி எடுத்துட்டு போறாங்கன்னா இந்த கோயில்ல வச்சு இருக்க மிச்ச மீதி சாமிங்களை வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் எடுத்துட்டே போவாங்களாங்க. அப்போ இந்த கோயில் பழைய காலத்துல எந்த அளவுக்கு பெரிய அளவுலையும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இடமா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு பாருங்களேன், யாருமே பாதுகாக்காம விட்ட காரணத்தினால இப்ப இவ்வளோ மோசமா சிதைவுற்று போயிருக்கு. ஏ இது என்னப்பா குழியா இருக்கு? ஏங்க இங்க பாருங்களேன், செம்பாரங்கல்ல வச்சே உங்களுக்கு கிணறு அமை அமைச்சிருக்காங்கப்பா. உள்ள கிணறு இருக்கு, ஆனா விழுந்துருவோம் அப்படிங்கிறதுனால முள்ளை போட்டு அடைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஆழமா இருக்கும் போல இல்ல? இங்க பாருங்க, தெரியுதா? படி மாதிரி போறது தெரியுதா? உள்ள நல்லா பெருசா இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த இடம் கூட அந்த கிணறுல உள்ள இடமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலத்திலேயே இந்த மெஷின்ஸ் எல்லாம் வச்சு கட் பண்ணும் போதே நமக்கு வந்து சரியான ஒரு அளவுல வந்து எதையுமே உருவாக்க முடியலங்க. ஆனா இந்த கோயில் முழுக்க பாருங்களேன், இங்க அவங்க ரெடி பண்ணியிருக்க இந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி, இங்க பாருங்க இவ்வளோ சின்னோண்ட அளவுல ஒரு சதுரத்தையும், சாரி செவ்வக அடி அமைப்புல இந்த செம்பாரங்களை இது பண்ணி செதுக்கி, அதுக்கப்புறம் குட்டியா, அதுக்கப்புறம் இன்னும் குட்டியா, அதுக்கப்புறம் கூர்மையா வந்து திரும்ப என்ன பண்ணியிருக்காங்க, அதை விட சின்னதா, அதுக்கப்புறம் சின்னதான்னு சொல்லிட்டு ஒரே நேர்கோட்டுல எந்த அளவுக்கு அவங்களால உருவாக்க முடிஞ்சுச்சு அப்படின்றது தெரியலங்க. ஏன்னா அந்த காலத்துல எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. இவ்வளோ அற்புதமா உருவாக்கியிருக்காங்க. இங்க பாருங்க, இது நீங்க நம்புறீங்களா என்னன்னு தெரியல, இது முழுக்கவே ஒரே பாறையில, அதாவது ஒரே கல்லுல தான் செஞ்சிருக்காங்க. அந்த ஒரே கல்லுல இந்த செம்பாரங்கல்ல எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு பாருங்களேன். அப்போ என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரிலங்க. எந்த அளவுக்கு அவங்களோட அந்த கலைத்திறமை வந்துட்டு மேம்பட்டு இருந்திருக்கும்னு பாருங்களேன். ஓகே, இதுக்கு அடுத்து வேற ஏதாவது இருக்கா? இல்லைப்பா, சுற்றி போனால் அந்த கோயிலை தான் அப்படியே சுற்றி போகிற மாதிரி இருக்கு. ஓகே ஃபைன், வாங்க போயிடலாம். இந்த ஒரு கல் மட்டும் வித்தியாசமாக இருக்குல்ல, இது என்ன கல்லாக இருக்கும்? இது மட்டும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது செம்பூரான் கல் கண்டிப்பாக கிடையாது. தெரில, வித்தியாசமாக இருக்குது. சரி, எனிவேஸ் இங்கே பாம்பு நிறைய கிடக்கு. இதுக்கு மேலே சாயந்தரம் வேற ஆயிடுச்சா, இதுக்கு மேலே இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. அந்த அண்ணன் சொன்னதுனால தான் நமக்கு இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்றதே தெரியுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்க என்கிட்ட மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வேற அந்த வ இந்த மாதிரியான வரலாற்று ஆய்வாளர்கள் இருந்தால் கூட அவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க மாதிரி இருக்கவங்களாம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து போட்டாங்கன்னா மேபி இந்த மாதிரியான இடங்கள் வந்துட்டு பாதுகாக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த மாதிரியான இடங்கள் இருக்குனாக்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.